அனைவரையும் Easwaran English reading channel மூலமாக உங்களை வரவேற்கிறேன். இதுவரையில் ஒன்றிலிருந்து ஏழு வீடியோக்கள் போட்டிருக்கேன், நம்பர் போட்டு. அந்த ஏழு வீடியோக்களும் ஆங்கில உச்சரிப்புக்கு, ஆங்கில எழுத்துக்களின் உச்சரிப்புக்கு தமிழ் உச்சரிப்பு என்னென்று கூடி உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அந்த ஏழு வீடியோக்கள் தெரிந்தால்தான், தமிழ் உச்சரிப்புகள் தெரிந்தால்தான் நம்ம ஆங்கிலத்தை என்ன செய்யணும், வாசிக்க முடியும், எழுத முடியும். அந்த ஏழு உச்சரிப்புகளும் கட்டாயம். ஒன்றாவது எந்த வீடியோ ஒரு ஒரு ஏழு வீடியோவில் எதாச்சும் வீடியோ நீங்கள் பார்க்காம விட்டால் நீங்கள் அந்த உங்களுக்கு உச்சரிப்பு புரியாது. அதனால் அந்த ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும் கண்டிப்பாக அந்த உச்சரிப்புகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஆங்கில எழுத்து எழுத்துக்களுக்கு வரக்கூடிய தமிழ் உச்சரிப்புகளை கண்டிப்பாக தெரிந்து கொண்டால்தான் நான் இனிமேல் கற்பிக்க போகிற உங்களை உங்களுக்கு இந்த த ஆங்கில ரீடிங் என்னது ரைட்டிங் உங்களுக்கு வரும். ஆங்கிலத்தை சரளமாக வாசிக்க முடியும், அதேமாதிரி தப்பு தவறு இல்லாமல் எழுத முடியும். இப்போ பாருங்கள், நான் ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு முதல்ல ஏக்கு என்ன எத்தனை உச்சரிப்பு நான் சொல்லியிருந்தேன்? எட்டு உச்சரிப்பு சொல்லியிருந்தேன், விளக்கியிருக்கேன். அப்போ எட்டு உச்சரிப்பு விளக்கியிருக்கேன்னா அது பின்னால் உங்களுக்கு அதுக்குள்ளே வார்த்தைகள்லாம் நான் விளக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த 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 விளக்கங்கள் உங்களுக்கு வரப்போகுது. இனிமேல் அந்த உச்சரிப்புகளுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வார்த்தைகளோடு நம்ம விளக்கம் சொல்ல போகிறேன். அப்போ என்னென்ன உச்சரிப்புகள்னு மட்டும் சொன்னேன், அதுக்குள்ளே வார்த்தையை நான் சொல்லணும்ல. ஏகே என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு எட்டு உச்சரிப்புன்னு சொன்னால் அப்போ எட்டு உச்சரிப்புக்கு நான் வார்த்தையை சொல்லணும். இப்போ பாருங்கள், புத்தகத்தின் பன்னெண்டாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு எத்தனை உச்சரிப்பு நான் சொல்லியிருந்தேன்? ஆ ஆ ஏ ஏ, நாலு உயிரெழுத்து வருதுங்களா தமிழ் உயிரெழுத்து. ப்ராக்கெட்டில் போட்டிருப்பேன் யா யா ஏ ஏ, நாலு உயிர்மெழுத்துக்கு வருதுன்னு போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், அதுக்கு விளக்கம் உங்களுக்கு வார்த்தைகளோடு சொல்ல போகிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் உச்சரிப்பு என்ன போட்டேன்? ஏவுக்கு ஆ. இப்போ பாருங்கள், அம்னீசிய எப்படி வருங்க? அம்னீசியா. அந்த மொதல் ஏவுக்கு என்ன படிக்கிறோம்? ஆண்டு படிக்கிறோம். அம்னீசிய மறதி, அம்னீசியன்டா மறதிங்கய்யா. அகிம்சா என்னங்கய்யா? அகிம்சா. நம்ம காந்தி அந்த அந்த ஆங்கிலேயர் போராடும்போது என்ன அகிம்சா முறை போராடினார். என்ன கத்தி எடுக்காமல் துப்பாக்கி எடுக்காமல் அமைதியான வழி, அதுக்கு பிறகு அகிம்சா. வன்முறையின்மை, என்னது வன்முறையின்மை. அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ராலஜினா சோதிடம், அஸ்ட்ராலஜினா சோதிடம். அப்ளாஸ், அப்ளாஸ்னா அப்ளாஸ் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, கரகோஷம் கை தட்டுறது அப்ளாஸ். அக்குபங்சர் சீன சிகிச்சை முறை, இந்த ஊசி வச்சு குத்தி அந்த சிகிச்சை முறை இருக்குது, அக்குபஞ்சர். அமெரிக்கா எவ்வளோ ஆவு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அமிர்தசரஸ் பஞ்சாப் நகரம்.
அலர்டு விழிப்புள்ள, அலர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அலர்டு. அலார்ம், அலார்ம், அலார்ம்னா எச்சரிக்கை, மணி சொல்ல மாதிரி அலார்ம். அலையன்ஸ், அலையன்ஸ் விவாக சம்பந்தம். அலையன்ஸ்னால் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற பார்த்தீங்களா, அது பேர் அலையன்ஸ். அப்போ அந்த இப்போ வார்த்தை வாசு பூரா முதல் ஏவுக்கு என்ன உச்சரிப்பு வருது? ஆ, ஆ. அடுத்து என்ன வரணும் நீங்களே சொல்லுங்கள். ஆ வரணும். ரெண்டாவது உச்சரிப்பு என்ன வரணும்? ஆ. அதிலே பாருங்கள், பன்னெண்டாம் பக்கத்தில் அடுத்த கட்டத்தில் ஆங்கர் நங்கூரம், ஆந்த்ராக்ஸ் கால்நடை நோய், ஆஸ்மா காச நோய், நம்ம சளியெல்லாம் வரும் பார்த்தீங்களா நோய், ஆஸ்துமா. ஆல்பபெட் எழுத்து வரிசை. ஆல்பபெட்டுன்னா ஏபிசிடி வரிசையா, அ ஆ இ ஏ அப்படி வரிசையா ஆல்பபெட்டு எழுத்து வரிசை. ஆதாம் ஆதி மனிதன். ஆல்டர்னேட் மாற்றி அமைக்கிறது. ஆக்னி பரு. ஆக் நீக்கு என்ன வருது? என்ஏ ஆக்னி. இதில் இன்னொரு வார்த்தை இருக்குங்க, இதில் போடலை, ஆக்மீன்னு இருக்குது. ஆக் நீக்கு போல மீ, ஆக்மீண்டா உயர்ந்த நிலை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆழம், படியாரம். ஆமேன் அப்படியே ஆகட்டும். இந்த கிறிஸ்தவங்களாம் சொல்லுவாங்க ஆமேன் அப்படியே ஆகட்டும். ஆண்டிடேட் முந்தைய தேதி. ஆண்டிடேட்னா என்ன ஐயா? முந்தைய தேதி. இப்போ பன்னெண்டாம் பக்கத்தில் ஆவுக்கும் ஆவுக்கும் வார்த்தை சொல்லிட்டேன், அதுக்கு அர்த்தம் சொல்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அடுத்து பதிமூணாம் பக்கத்தில் வருங்க. அது ஏவுக்கு ஏ, மூணாவது உச்சரிப்பு என்னது? ஏ, ஏ. எய்ம் நோக்கம், எய்டு உதவி, எனி ஏதேனும் ஒன்று, எகோ முன்னே, கவ் ஏறுடு. கவுக்கு சிஓ டபிள்யூ, அதுக்கு அடுத்து ஏ ஏ வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ஏ ஏ உச்சரிப்பு வருது. நம்ம மேலே போட்ட உச்சரிப்பு ஏ. எருடு கோழை, கவ் ஏருடுண்டா கோழை. விசிஎட் விசி விஐ விசிக்கு என்னது? சிக்கு டிஐ போட சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன் நான், கூடுதல் உச்சரிப்பு. விசி எட்டு ஏவுக்கு என்னது? இந்த ஏவுக்கு அந்த ஏவுக்கு ஏ உச்சரிப்பு வருது. தமிழ் உயிரெழுத்து ஏ. இட்டுக்கு டி, ஈக்கு உச்சரிப்பில் சீர்குலை. விசியட்டுனா சீர்குலைக்கிறது. இப்போ அந்த ஏ உச்சரிப்புக்கு இந்த வார்த்தையை நான் சொல்லிட்டேன். அடுத்த கட்டத்தில் பாருங்கள், ஏ நாலாவது உயிரெழுத்து ஏ ஏப்ரன். என்ன போட்டிருக்கேன்? ஏப்ரன்டா முந்தானைங்களாம். ஏலியன், ஏலியன் அயல் நாட்டினர். ஏன்சன்ட், ஏன்சன்ட் பண்டைய. அர்த்தம் மீனிங் சொல்கிறேன் பாருங்க. ஏரிஸ், ஏரிஸ் மேசராசி. ஏரிஸ் மேசராசி. நமக்கு பன்னெண்டு ராசி கும்பம் அதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மீனா மிதுனா. அப்போ ஏரிஸ்னால் மேசராசி.
ஏமியபிள், ஏமியபிள் வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? விரும்பத்தக்க அர்த்தம் போட்டிருக்கேன் பாருங்கள், டிக்ஷனரி மாதிரி. ஏலியஸ், ஏலியஸ் வேறு பெயர். ஏஸ்டாட்டிக், ஏஸ்டாட்டிக் நிலை இல்லாத. ஏரியா, ஏரியா பரப்பு. ஏபெக்ஸ், ஏபெக்ஸ் சிகரம். அப்போ என்னது அந்த ஆங்கில உயிரெழுத்து ஏக்கு நாலு தமிழ் உயிரெழுத்து சொல்லிட்டேன். அதுக்கடுத்து யா என்ற அந்த உயிர்மெய் எழுத்துக்கு வரும்னு சொன்னேன். யா யா யா. இப்போ பாருங்கள், ரிலையன்ஸ் போட்டிங்க பாருங்கள், அந்த பதிமூணாம் பக்கத்தில் கீழே யா போட்டு ரிலையன்ஸ், ரிலையன்ஸ். அந்த உள்ளே வர்ற அந்த ஏவுக்கு என்ன உச்சரிப்பு வருது? யா, யா சவுண்டு. ரிலையன்ஸ், ஆர்இ ரி, லைக் எல்ஐ, யாவுக்கு என்ன வருது? ஏ. இன்னுக்கு என், இஸ்ஸுக்கு சி. வந்து ரிலையன்ஸ்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? டிக்ஷனரியில் பாருங்கள், நம்பிக்கை. ரிலையன்ஸ்னால் கேள்விப்படாமல் இருக்க மாட்டேன் இந்தியாவில். ரிலையன்ஸ்னால் என்ன செய்ய மாட்டேன்? ரிலையன்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், உலகத்தில் பெரிய பணக்காரர் என்ன அனில் அம்பானின்னு சொல்கிறேன். இப்போ மகனுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சார். கேள்விப்பட ஒரு விளக்கத்துக்காக வேண்டி சொல்கிறேன். ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவழிச்சு. அப்போ ரிலையன்ஸ்னால் என்ன அர்த்தம்? நம்பிக்கை. அவர் கம்பெனிக்கு பேர் நம்பிக்கைன்னு பேர் வச்சுருக்காரு. ரிலையன்ஸ் அந்த யா உச்சரிப்புக்கு என்ன போடுறோம்? ரிலையன்ஸில் ஏ போடுறோம், நம்பிக்கை. மீடியன், எம்இ மீ, டிக்கு டிஐ, யாவுக்கு என்ன வருது அங்கே? ஏ. இன்னுக்கு என். மீடியன்டா மத்தியில் அமைந்த. பரியல், பரியல் புதைத்தல், இந்த இறந்தவங்களை புதைக்க பார்த்தீங்களா? பரியல். அந்த யாவுக்கு என்ன வருது அங்கே? ஏ. கார்டியன், கார்டியன், கார்டியன். அந்த யாவுக்கு என்ன வருது கடைசியில்? யாவுக்கு யா இன், கார்டியனுக்கு யாவுக்கு என்ன வருதுங்க? ஏ போடணும். கார்டியன் தான் என்னது? பாதுகாவலர். இப்போ கார்டியன் யாருங்கய்யா? பாதுகாவலர். கார்னியா, கார்னிய கடைசியில் யா முடியுது, யா வருது, கார்னிய. அப்போ யாவுக்கு என்ன வருது? ஏ. கார்னியன்னா விழி வெண்படலம். நம்ம கண்ணில் இருக்க விழி வெண்படலத்துக்கு பேர் கார்னிய. மயோப்பிய, மயோப்பிய கடைசியில் யா முடியுது பார்த்தீங்களா? மயோப்பிய. மைக்கு எம்ஒய், ஓவுக்கு என்னது? மையோ. யோவுக்கு என்ன போடணும்? ஓ. பிக்கு என்ன ஒன்று? பிஐ. யாவுக்கு என்ன வருது? ஏ வருது. மயோப்பியன்னா கிட்ட பார்வைங்கய்யா. மை தூர பார்வை கிட்ட பார்வை இருக்குல்ல, மயோப்பியன்டா கிட்ட பார்வை. இயோலியன் கார்ப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. ஏஇஇ, யோவுக்கு ஓ, லீக்கு எல்ஐ, யாவுக்கு என்ன வருதாங்க? ஏ. இன்னுக்கு என், கைச்சியே கா, இரு கார், இப்புக்கு பி. அது எப்படி படிக்கணுமா? ஏஇஇன்னு உங்களுக்கு உச்சரி கூடுதல் உயிரெழுத்து சொல்லிக்க பார்த்தீங்களா? கூடுதல் உயிரெழுத்துல ஏஇஇ படிக்கணும் முடியும். இ இ ஏ ஏ போட்டிருப்பேன். அப்போ இந்த ஏஇ எப்படி படிக்கணுமா? ஈயோலியன் கார்ப்பு, அது ஒரு இசைக்கருவி. அப்படிங்க என்ன அர்த்தங்க? இசைக்கருவி. அதுக்கடுத்து பாருங்கள், சீரியல் எஸ்சிஎஸ்சி ரீக்கு ஆர்ஐ யாவுக்கு என்ன வருது? ஏ. சீரியல் இல்லுக்கு எல். சீரியல்னா வரிசை. சீரியலோட நாடகம் பார்ப்பாங்க, சீரியல் பார்த்தீங்களா? இம்மிடியட் யா வருது கடைசியில், இம்மிடியட் எட்டு யா யா யாவுக்கு என்ன வரணும்? ஏ. இம்மிடியட்னா என்னது? உடனடியான. கிளியர் கிளியர் யாவுக்கு என்ன ஒன்று? சிஎல்இ கிளி யாவுக்கு என்ன ஒன்று? ஏ இருக்கார். கிளியர்னா சுத்தம் செய்கிறது. அப்போ யாவுக்கு படிச்சிட்டோம், யாவுக்கு படிச்சிட்டோம். அடுத்து யாவுக்கு பாருங்கள், யூரியா யாவுக்கு ஏ வருது? சிறுநீர் உப்பு. பியானோ அந்த பி பிஐ யாவுக்கு என்ன வருது? ஏ. நோவுக்கு என்ஓ. ஒரு இசைக்கருவி பியானோ. ஷாமியானா சாமியான சாமி யா யாவுக்கு என்ன வருது? ஏ வருது. கூடாரம், இந்த துணியிலே பந்தல் போடுவாங்க, அதுக்கு பேர் ஷாமியான. பாக்டீரியா கடைசியில் யா வருது, யாவுக்கு என்ன வருது? ஏ. பாக்டீரியாண்டா கிருமிகள். தீ யார் கீ, அந்த தீக்கு அடுத்து தீஹெச்சி தீ யாவுக்கு என்ன ஒன்று? ஏ. இருக்கு ஆர் கீக்கு சிஹெச் ஒய். சிஹெச்சிக்கு படிச்சிருக்குமா? அப்போ சிஹெச்சோட ஒய் போய் சேரும்போது உயிரெழுத்து கூடுதல் உயிரெழுத்து ஒய்யை சேர்க்க சொன்னேன். அப்போ சிஹெச்சோட ஒய் சேர்த்தா கீண்டு வருது. தீஆர் கீண்டா தெய்வீக ஆட்சி. கொலம்பியா அந்த கடைசியில் யா ஏ வருது நாடு. ஆஸ்திரேலியா யா யாவுக்கு என்ன ஒன்று? ஏ நாடு. டியாரா ஒரு வார்த்தை இருக்குது, தலைப்பாகை, தலையில் கட்டுற துண்டு, டியா டியாரா. ரஷ்யா நாடு. மலேசியா ஏ வருது கடைசியில் நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யா யா வரைக்கும் படிச்சிட்டோம் ஏக்கு. அடுத்து என்ன ரெண்டு உச்சரிப்பு இருக்குது? பதினாலாம் பக்கம் வந்துடணும். எந்த பக்கம் வந்துடணும்? பதினாலாம் பக்கம் பாருங்கள். ஏவுக்கு ஏ ஏ என்ற உச்சரிப்பு இருக்கிற ஒத்த கொம்பு போட்டு யா போட்ட ஏ, ஒரே வார்த்தை இருக்குது ஏவியட். ஏ ஏவுக்கு என்ன ஒன்று? ஏ. விக்கு விஐ எட்டு ஏவுக்கு ஏ டிஇ எட்டு, அந்த ஈ குச்சி ஏவி எட்டுன்னா அந்த ஏவுக்கு என்ன வருது? ஒத்த கொம்பு போட்டு யா போட்ட புள்ளி ஏ போ ஏ சவுண்டு ஏவி எட்டுன்னு. ஏவி எட்டுன்னா விமானத்தில் பயணம், பிரயாணம் போகிறது, விமானத்தில் பிரயாணம் போகிறதுக்கு பிறகு ஏவி எட்டு ஒரே வார்த்தை இருக்குது அந்த ஏவுக்கு. அடுத்து ஏவுக்கு பாருங்கள், எட்டு எட்டு கொம்பு போட்டு யா போட்டால் ஏ, அந்த ஏவுக்கு எட்டாவது உச்சரிப்பு ஓஏசிஸ். ஓ ஏவுக்கு என்ன வருது? ஏ வருது. சிஸ் எஸ்ஐஎஸ் ஓஏசிஸ்னா பாலைவனச்சோலை.
ரெண்டாவது வார்த்தை பார்த்தீங்களா? ஏவியேட்டர். அங்கே ஏவியேட்டர்னா விமானத்தில் பிரயாணம். இங்கே ஏவியேட்டர்னா ஆண் பெண் விமானி, விமானத்தை ஓட்டுறவங்க ஏவியேட்டர். கிரியேஷன், அந்த ஏவுக்கு என்ன வருது? ஏ வருது. ஏ ரெட்டக்கொம்பு ஓட்ட உச்சரிப்பு. ஏவியேஷன், கிரியேஷன் படைத்தல், கிரியேஷன் படைத்தல். அசோசியேஷன், அசோசியேஷன், அந்த ஏவுக்கு என்ன வருது? ஏ, சங்கம் அமைக்கிறது. ரேடியேஷன், ரேடியேஷன், அந்த ஏவுக்கு ஏவுக்கு என்ன வருது? ஏ. மீடியேட்டர், மீடியேட்டர் மத்தியஸ்தர். நாசியேட்டிங்னு ஒரு வார்த்தை இருக்குது. நாசியேட்டிங், அந்த ஏவுக்கு என்ன வருது? ஏ போடணும். கையேட்டஸ், கையேட்டஸ், கைக்கு வட வட இது இதுக்கு வடமொழி உச்சரிப்பு கை, கைச்சை கை. ஏவுக்கு என்ன ஒன்று? ஏ. டாவுக்கு டியூ, இசுக்கு எஸ், பிளவு, பிளவு, கையேட்டஸ்னா. நிகோசியேஷன் பேரம் பேசுறது, விலையில் பேரம் கூட சொன்னாலும் குறைச்சி கேட்குற பேரம் பேசுறது. இன்டர்லீனியேஷன், இன்டர்லீனியேஷன் ஒரு வா ஒரு வார்த்தை இருக்குது. அந்த ஏவுக்கு ஏ போடணும். வரி பிளந்து எழுதுங்களாம். இன்டர்லி, இதெல்லாம் உங்களுக்கு டிக்ஷனரியில் பார்த்து அந்த உச்சரிப்புக்கு விளக்கியிருக்கேன். இது பாருங்கள், இந்த உச்சரிப்பில் புக்கோ லிப்கோவில் இருக்கும். அப்போ அந்த ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்து பாருங்க, அ ஆ ஏ ஏ, நாலு தமிழ் உயிரெழுத்துக்கு வந்துருச்சு. யா யா ஏ ஏ, இதுக்கு நாலு தமிழ் உயிர்மெழுத்துக்கு வந்திருக்கு. அப்போ அந்த இதுக்கெல்லாம் வார்த்தைகளோடு உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். அங்கே பின்னால் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னோன்னா அந்த அதுக்கு எட்டு ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு எட்டு உச்சரிப்பு இருக்குன்றிருக்கு. இங்கே எட்டு கட்டம் போட்டு உங்களுக்கு இப்போ என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு விளக்கியிருக்கேன். பன்னெண்டு பதிமூணு பதினாலாம் பக்கத்தில் புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்படுங்கய்யா. இந்த இந்த உச்சரிப்புகள்லாம் தெரிந்தால் கண்டிப்பாக ஆங்கிலத்தை நம்ம என்ன செய்யலாம், தமிழ் போல் பா படித்து விடலாம். அடுத்த வீடியோவில் என்ன, இப்போ ஏஐக்கு நான் விளக்கிட்டேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஈ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு தமிழ் உச்சரிப்பு அங்கே சொன்னபடியாக உங்களுக்கு என்ன செய்ய ஏழு உச்சரிப்பு இருக்குது. அதில் இதே மாதிரி விளக்குறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் லைக்கை கொடுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல கமெண்ட்ஸ்கள் கொடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.